Hello friends, welcome to Athirath Vlogs. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வெண்டைக்காய் வச்சு ஒரு சூப்பரான ஒரு புளிக்குழம்பு. ஸோ இது வந்து நம்ம தேங்காய் சேர்த்து செஞ்சது. நீங்கள் தேங்காய் சேர்க்காம கூட அப்படியே கூட செய்யலாம். ஆனால் தேங்காய் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதுக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் சமையலுக்கு என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா தாராளமாக ஒரு 1.5 ஸ்பூன் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கடுகு, கொஞ்சம் உடச்ச உளுத்தம் பருப்பு, பச்சைக்கடலை பருப்பு, நார்மல் தாளிப்பு தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம், பூண்டு, கொஞ்சமே கொஞ்சம் தக்காளி. ஏன்னா நம்ம புளியும் வந்து சேர்க்க போகிறோம், அதனால் கொஞ்சமே கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கோங்க. ஓரளவு வெண்டைக்காய் வந்து நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு இந்த அளவு கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஸோ அந்த க்ளீன் பண்ண வெண்டைக்காவையும் நான் வந்து சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா வந்து அது வதங்கட்டும். அது வதங்கிறது கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்குள்ளே என்ன பண்ணுறேன்னா, நான் கொஞ்சம் தேங்காய் அது கூட சேர்த்து அரைக்கிறது, கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து அந்த மசாலா அரைச்சி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நல்ல புளியை வந்து நல்லா கரைச்சி இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மஞ்சள் தூள், மிளகாய் தூள், இல்லைனா குழம்பு மிளகாய் தூள், இல்லைனா சாம்பார் பொடி, என்ன நீங்கள் குழம்புக்கு யூஸ் பண்ணுவீங்களோ அது, தனியாத்தூள், கொஞ்சமே கொஞ்சம் பெருங்காயம், இது எல்லாமே போட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நீங்கள் அரைச்சி வச்ச அந்த தேங்காய் விழுது இருக்குல்ல, நான் வந்து ஓரளவு இளங்காயாக எடுத்திருக்கேன். அதனால் வந்து நான் பார்த்தீங்கன்னா பால் வந்து நல்லா சூப்பராக இருக்குது. அதனால் நான் பால் மட்டும் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பால் மட்டும் நான் ஒரு வடிகட்டி மாதிரி எடுத்துகிட்டு வடிகட்டியில் வச்சு பால் மட்டும் சேர்த்துக்கிறேன். இல்லை ஓரளவு உங்களுக்கு நல்லா திரண்ட காயாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த தேங்காவோட விழுது அந்த விழுது அப்படியே நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ நான் வந்து இந்த தேங்காய் பால் சேர்த்தா தான் வந்து குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ தேங்காவை பொறுத்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் இளங்காய், அதனால் நான் சேர்த்தேன் அப்படின்னா ரொம்ப வளவளப்பாயிரும். இதே ஸ்டைலில் வந்து நீங்கள் வெண்டைக்காய் வச்சு செஞ்ச மாதிரி கத்திரிக்காய் வச்சு செய்யலாம். அப்புறம் நீங்கள் ஏதாச்சும் கிழங்கு வகைகள் இருந்தால் சேனக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, பாகக்காய் எல்லாமே வந்து இதே ஸ்டைல்லே நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு. ஸோ உங்களுக்கு செய்யறதுக்கு வந்து ஒரு 20 மினிட்ஸ் கூட ஆகாது. ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அட்டகாசமாக இருக்கும். இதே நம்ம அந்த புளிக்குழம்பு வந்து நம்ம இன்னுமே வந்து மசாலாலாம் அரைச்சி அந்த மாதிரி செய்யலாம். பட் ஆனால் இன்னும் நம்ம சிம்பிளாக செய்யணும், இப்போனா நாங்கள் சமையல் கற்றுக்குறோம் அந்த மாதிரி இதுனா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த டிஷ் வந்து ட்ரை பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.